ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா, எல்லா லேடிஸ்க்கும் தேவைப்படுற ஒரு விஷயந்தான். மழை டைமில் துணி காய போட இடமே இருக்காது. அதுக்கோசம் தான் இந்த ஸ்டாண்டு மாதிரி வாங்கியிருந்தேன் மீஷோவில். ரேட் வந்து டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட்டு தான். இது வந்து ஸ்டாண்ட் அடிக்கணும். ஆனால் இது வாங்கி ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன், அடிச்சு தரேன் அடிச்சு தரேன்றாரு. அப்புறம் ஒரு வழியாக அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதனால் நான் வந்து எங்கே அடிக்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீடு இருக்குல்ல, அந்த டோர் ஃப்ரண்ட்லேயே அடிக்க போகிறேன். ஏன்னா நம்மளால் மழை டைமில் மொட்டை மாடியில் போயெல்லாம் காயெல்லாம் போட முடியாது. அதனால் இந்த இடத்துல அடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னோடய பிளான். ஆனால் ஆல்ரெடி இந்த இடத்துல தான் நான் கொடி கட்டி வச்சுருந்தேன். ஒரு கொடி மட்டும்தான் கட்டி வச்சுருப்பேன். அதில் ஒரு நாலஞ்சு துணி தான் போட முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ஓட்டைக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த ஓட்டையிலலாம் நம்ம வந்து கயிறு வந்து அதிலே பண்ணியிருக்கலாம். நான் அன்பாக்சிங் வீடியோ கூட போட்டிருக்கேன். இதை வாங்கி அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியரன்ஸாக தெரியும் அந்த ஸ்டாண்டில் நம்ம என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டனால கொஞ்சம் அது கூட வந்து அதுக்கு அந்த ஸ்டாண்ட்லேயே கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அந்த ஹோல்ஸ் இந்த ட்ரில்லிங் மிஷினில் நம்ம போடும்போது, ட்ரில்லிங் மிஷின் தான் நினைக்கிறேன், அந்த மிஷினில் போடும்போது அந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே கொஞ்சம் லேட் ஆச்சு எங்களுக்கு. அதில் அதில் வந்து கட்டெல்லாம் வச்சு அடைச்சிட்டு பிச்சுக்கிட்டே வெளியில் வந்துருச்சு. கட்டெல்லாம் வச்சு அடைச்சி கொஞ்சம் போடுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்புறமேட்டு வந்து அந்த ஓட்டெல்லாம் இருக்குது, அந்த ஹோல்ஸில் வந்து நான் நாலே நாலு கயிறு மட்டும்தான் கட்டினேன். நான் ஒரு கயிறு கட்டவே இல்லை நான். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த மெயின் பாக்ஸில் இபி லைன் வரும்ல, அது இருக்கிறதுனால எங்களால் வந்து இபி ரீ இபி வந்து எழு எழுத வருவாங்கள்ல, அப்போல்லாம் அந்த டோர் ஓப்பன் பண்ண முடியாது. நாங்கள் மோட்ரு போடணுன்னாலும் அந்த சுவிட்சு வந்து அந்த பாக்ஸ்குள்ளே தான் இருக்குது. அந்த இபி பி இபி இருக்கும்ல, அந்த கரண்ட் பாக்ஸ், அதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து நாலே நாலு அந்த ரோப் போட்டு தான் நான் கட்டியிருந்தேன். எப்படியோ ஃபிக்ஸ்லாம் பண்ணியாச்சு. எனக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆச்சு. ஏன்னா வந்து அடிக்கடி இந்த டைமில் மழை டைமில் நம்ம வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுனால நான் இங்கேயே வந்து காய வச்சுக்கிட்டே இருப்பேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து வாஷிங் மிஷினில் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆகி தானே வருது. அதுலேயே வந்து நம்ம வந்து காய வச்சோம் அப்படின்னா மறுநாளே நல்லா காஞ்சிருது. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா மறக்காமல் மீஷோவில் இருக்குது. டூ ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா இது எனக்கு ரொம்பவே யூஸ் ஆச்சு. வெளியில் போட முடியலனா கூட ஏதோ ஒரு ரூம் இருக்கும்ல, அந்த ரூமில் நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் நான் துணி காய போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொன்னேன்ல இந்த இபி லைன் வருமே, அந்த மீட்ரு பாக்ஸ் வந்து இதுதான். அதனால தான் ஒரு ரோப் மட்டும் அந்த ஓட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற அந்த நாலு ரோப்புமே வந்து நாங்கள் வந்து கயிறு வச்சு, அவங்களே கயிறுலாம் கொடுத்துருவாங்க. அந்த ஸ்டாண்ட் வாங்கும் போதே கயிறு ஸ்க்ரூ எல்லாமே சேர்த்து வந்துடும். பார்க்க இப்படி தான் இருந்துச்சு. என் கை எட்டவே இல்லை. ஆனால் நம்ம துணி போட போட அது வந்து கீழே இறங்கிட்டோம்ல, அதனால் ஓகேவா அப்படி இருந்துச்சு. நான் வந்து நைட்டில் காய போட்டுருவேன். ஏன்னா வந்து எங்கள் மேலே ஏறுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. நைட்டில் காய போட்டால் இப்படி தான் இருக்கும். Okay friends, bye.